நான் என் தலைவன் தந்த வெடி உண்ட ஒம்மேல வீசுறேன் என்ன நடக்கும் பாரு ஏ வச்சிருக்கேன்னு வீசல வீசினா என்ன ஆவாயின் பாத்துங்க இங்க வர உன்னைய புதச்சடத்துல புல்லு கூட முளைக்காது பி கேர்ஃபுல் சேட்டைய வேற எங்கேயாவது வச்சுங்க போட்டோ தூக்கிட்டு பத்து நாளா பேசிக்கிட்டு இருக்கேன் ஏன் போட்ட போட்டில் போட்டாட்ட போய் நிற்கிறேன் உன்னால என்னை சமாளிக்க முடியல பாத்தியா எப்படி பாத்தியா நான் யாருன்னு தெரியுதா யாருன்னு தெரியுதா என்னை பார் அவனை பார் என்னை பாரு அவன் அவன் தொப்பியும் தாடியும் வச்சிருப்பான் அது ரெண்டு இல்லாம நான் நிற்பேன் என்ன அவன் கொஞ்சம் செவப்பு நான் கொஞ்சம் கருப்பு ரெண்டு பேருக்கும் ஒரே ரத்தம் தான் என்ன ரத்தம் தன்மான மிக்க தமிழ் ரத்தம் ஒரே ரத்தம் என் தாயும் அவள் தாயும் ஒரு தாய் தான் யாரு தமிழ் தாய் எங்களுக்கு குருதியில குருதியடுது மானம் வீரம் அறம் எல்லாம் குருதியில ஓடுது என்னை சமாளிக்க முடியல என்னோட பேசுறேன் நான் பேசுறது பெரியார பெரியார் பேசுனதை பேசுறேன் நீ என்ன செய்யணும் வீரமாக அங்க உட்காந்து பெரியார் அப்படிலாம் பேசல சீமான் பொய்ஸ்வரர் அதான பேசணும் பிரபாகரனோட ஒரு நின்னது போயிட்டே பஞ்சாயத்து இங்க எடா பைத்தியக்கார பயில நான் ஓ வீட்ல கல்லெறிஞ்சா நீ ஏன் வீட்டுல தாண்டா எரியணும் நீ என்ன பக்கத்து வீட்டுக்கார மேல எரியா போச்சு பெருங்குயோட இருக்கேன் அவன் இங்க பாரு ஏய் நாங்க ராணுவ பேராடு நீ குச்சி வண்டி தள்ளாடிட்டு வந்துகிட்டு இருக்க திராவிடம் தளர்ச்சி உழுகிற போது தமிழ் தேசியம் பேரெழிச்சு உருகிறது நீ நீ சேட்டை செய்யக்கூடா தம்பி அவர் ஏங்க கொண்டு பிரபாகரன் அவன் தான் முன்னாடி நிற்பான் திராவிடத்தின் குறியீடு திருட்டு திராவிடத்தின் குறியீடு பெரியார் என்றால் தமிழ் பேரினத்தின் பெருந்தலைவன் தமிழ் பேரினத்தின் பெருங்காவலன் தமிழ் தேசிய அரசியலின் அடையாளம் முகம் முகவரி எல்லாமே தமிழ் நான் தமிழர் கட்சி கிளடாவன் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல மட்டுமல்லையாடாவன் உலகெங்கும் பரவி வாழ்கிற பதிமூணு கோடி தமிழ் தேசிய இனத்தின் தலைவனடாவன் அவன் எங்களுக்கு உருவம் உலகம் அவன் எங்களுக்கு பேரல்லடா வரலாறு அவன் தானடா என் இனத்தில் என் இனத்தில் அவன் அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று சொல்லி கொடுத்தவன் அவன் தானடா சரணடைந்து வாழ்வதிலும் சண்டையிட்டுச் சாவது மேலானது என்று போதித்தவன் அவன் நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும் நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்றவன் அவன் அவன் பின்னால் தானடா மான தமிழ் மக்கள் மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த வீர பெருமக்கள் வீரனின் பின்னாடி தான் தான் நிற்போம் உனக்கு என்ன பிரச்சனை அவனை எதிர்கொள்ள என்னையவே எதிர்கொள்ள முடியல நீ அவனை போய் பார்க்கற அவன்கிட்ட போகாத நீ பெரியார் பெரியார் வச்சுக்கிறது வெறும் வெங்காயம் என் தலைவன் கையில வச்சிருக்கிறது வெடிகுண்டு இங்க பாரு நீ பெரியாரின் வெங்காயத்தை என் மேல வீசு நான் என் தலைவன் தந்த வெடிகுண்ட உன் மேல வீசுறேன் என்ன நடக்கும் பாரு ஏ வச்சிருக்க என்ன வீசல வீசுனன்னா என்ன ஆவாயின் பாத்துக்க நீ இங்க பாரு உன்னைய புதச்சடத்துல புல்லு கூட முளைக்காது பி கேர்ஃபுல் சேட்டைய வேற எங்கேயாவது வச்சுக்க தம்பி ஒரு கோடி எருமலை அடைகாத்த நெருப்புன்னு என் தலைவனை சொல்லுவான் அந்த நெருப்பு உமிழ்ந்து இருக்கிற துகள்கள் இங்க கூடியிருக்கிறவன் எல்லாம் பத்த வச்சு ஏறிச்சு விட்டு போயிட்டே இருப்பான் தம்பி நீ என் இன பெருமையை என் இன அடையாளத்தை என் மொழியை என் இன வரலாறை நீ திராவிட குப்பைய போட்டு ஐம்பது ஆண்டுகளாக மூடி வைத்திருந்தாய் பிரபாகரன் என்னும் நெருப்பை கொண்டு வந்து அவன் பிள்ளை சீமான் பத்த திராவிடக் திராவிட கொப்பையை ஏறித்திட்டாண்டார் தமிழ் தேசிய அரசியல் தீ பற்றி எரியுது தமிழன் என்னை எதிர்கொள்ள முடியல வாங்க அப்பா மகன் இங்கே வந்து பேசு நான் இந்த தெருவில் பேச அந்த தெருவில் பேசுங்க அதைப்பட்டு விழுப்புரத்தில் பேசுறது திண்டிவனத்தில் பேசுறது அந்த வேலையை இங்கே வரணும்